கைஸ், நம்ம லோக்கி பார்த்தீங்கன்னா இப்போ டிசி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் வந்து டேரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லோக்கி நடிக்கிற டிசி படம் முடிச்சதுக்கப்புறமா AK-65 தான் கண்டிப்பாக வந்து டேக் ஆஃப் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. AK-65 படத்தை பொறுத்தளவுக்கு ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கதையை ரெடி பண்ணிட்டாரு. ஸ்டார் கேஸ்ட் கூட யார் நடிக்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கி அவர்கள் ரெடி பண்ணி வச்சுட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கிக்கு யார் படம் தருவா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த நிலைமையில இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு லோக்கி பிரஸ்கிட்ட. ஸோ ஏற்கனவே வந்து லியோ படத்தோட ரெண்டாவது பாகம் கண்டிப்பாக இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ அது எல்லாத்துக்குமே தெரியும். லியோ 2 வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. இப்போ அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் வந்து முக்கியமான விஷயம் சொல்லிட்டு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தமிழ் சினிமாவுக்கு வந்தது ஒரு சின்ன இடத்துல இருந்து தான் வந்தேன். பட் கார்த்தி சாரோட கைதி படம் பண்ணதுக்கு அப்புறமா விஜய் சார் தான் எனக்கு மிகப்பெரிய லைஃப் வந்து கொடுத்தது. ஸோ விஜய் சார் மட்டும் எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு லைஃப் கொடுக்கல அப்படின்னா எனக்கு இன்னும் வந்து ரஜினி சாரை வச்சு டைரக்ஷன் பண்ணுற வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்காது. நான் சினிமாவில் இப்போ இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமே விஜய் அண்ணன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து கிடைச்சதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் தான். ஸோ விஜய் அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஏகேட்டையும் பேசியிருக்காரு. ஏகேட்ட பேசி என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ லோக்கி வந்து ஏற்கனவே அந்த கூலி படத்தில் ஒரு மிகப்பெரிய ட்ராப் ஆயிடுச்சு. ஸோ அதனால எந்த ப்ரொடக்ஷன்ஸுமே இப்போ வந்து கூப்பிடுறதில்ல லோக்கியை. டிசி படம் முடிச்சா லோக்கிக்கு படமே கிடையாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு நம்ம ஏகேட்ட. இந்த விஷயம் வந்து நம்ம ஏகே காதுக்கு போயிருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஏகே என்ன முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம லோக்கியை விடக்கூடாது, நல்ல ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணியிருந்தார் அப்படின்னா படம் வந்து 100% ஒரு செட்டப் பண்ணிடலாம் லோக்கி கூட அப்படின்னு முடிவு பண்ணி AK-65 அப்படின்ற ஒரு படத்தை வந்து நடிக்க போறாரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால இது பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய ஒரு ஹாப்பியில் இருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அடுத்து அஜித்தை வச்சு படம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியா ப்ரெஸ் எல்லாத்தையுமே விஜய் அண்ணா இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு வராரு. கைஸ், இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங் தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.